சிறுகீரையும் ரெண்டு கத்தை எடுத்திருக்கோம். நம்ம சிறுகீரை குழம்பு வைக்க போகிறோம். எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி அலாசி நான் மூணு நாலு டைம் அலாசியாச்சு. ஏன்னா இந்த மழை ஈரத்துக்கு வந்து மண் இருக்கும், அதனால் அலாசி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சோன்னா கொஞ்சமாக தான் வரும். ஃபுல்லாகவே போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்குங்க. இல்லைன்னா அதில் கழுவி வச்சுருக்கோம், அது அந்த தண்ணியை கூட போதும். இருந்தாலும் கொஞ்சம் நைஸாக அரைக்கிறதுக்காக ஒரு கால் டம்ளர் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து தண்ணி வந்து ஒரு டம்ளர் வச்சு நல்லா ஒன்றரை டம்ளர் காட்ட வச்சு நல்லா கொதிக்க வச்சுருக்குது. அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு கொதி நல்லா வரட்டு, மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதித்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். கொஞ்சம் டார்க்காக இருக்குது பாருங்கள், இந்த டைம் பார்த்து எடுத்துக்கோங்க. கலர் மாறுறதுக்குள்ளே எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வடைச்சட்டி வச்சுக்கலாம். வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் நிறையா இருக்குது, கொஞ்சம் சேர்த்தியே ஊற்றிக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டதும் கடலைப்பருப்பு அரை ஸ்பூனு, உளுந்து அரை ஸ்பூனு இருக்குது, அதை போட்டுக்கலாம். சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகாய் நாலு, கருவேப்பிலை ரெண்டு கொத்து, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், இதை எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் இதெல்லாம் பாதி அளவு வதங்கினா போதும். ஏன்னா கீரைக்கு அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவும் வதங்கக்கூடாது. ஒரு அரை பதம் இல்லைன்னா முக்கால் பதம் அந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். கடையை தேவையில்லை, ஒன்றும் பண்ண தேவையில்லை. கொஞ்சம் பச்சை வாசனை மாதிரி அடிக்கும். அது நல்லா வெந்துருச்சுன்னா அந்த வாசனை போயிடும். உங்களுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும் கீரை குழம்பு வைக்கிறதுக்கு. இப்போ கொஞ்சம் நேரம் வதங்கட்டும் அப்படியே. இப்போது வெங்காயம் வந்து ஒரு முக்கால் அளவு வதங்கிருச்சு. இப்போ வந்து கீரையை ஊற்றிக்கலாம்.
கீரையை ஊற்றின உடனே மூடி வச்சுருங்க. ஏன்னா அந்த ஸ்மெல்லு இருந்தால் தான் நல்லாயிருக்கும், தாளித்த ஸ்மெல்லு. சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விடுங்க. அப்புறம் எடுத்து கிளறி விட்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ கீரை குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். இந்த மெத்தேடில் வச்சு பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ கீரை குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த மெத்தேடில் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கலர் வந்து க்ரீன் கலராக இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி சுடு தண்ணியில் ஊற்றுனீங்கனாக்கா இந்த மாதிரி க்ரீனாகவே இருக்கும், உங்களுக்கு கலர் மாறாது. இந்த டிப்ஸு வந்து க்ரீனாக இருக்கிறதுக்காக சொல்லிகிட்ருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.